எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல்-19-2024, கிழமை வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் 6ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்கப் பெருமாள். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை நேரம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. திதி ஏகாதசி, பிறை வளர்ப்பிறை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று சர்வ ஏகாதசி மற்றும் கீழ்நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் சுகம், மிதுனம் பயம், கடகம் நன்மை, சிம்மம் ஆதரவு, கன்னி செலவு, துலாம் கோபம், விருச்சிகம் பெருமை, தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் நிறைவு, மீனம் நற்செய்தி. மருத்துவ குறிப்பு: சுரைக்காயை சமைத்து உண்டுவர தேகத்தை கரைத்து சமநிலைப்படுத்தும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: மனதை ஒருமுகப்படுத்தினால் மிகப்பெரிய காரியங்களை சாதிக்கலாம்.